ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயந்தர நேரம் மழை வந்து பார்த்திங்கன்னா ஜோன் மழை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் சிக்கன் முட்டை போண்டா இது சாப்பிட்றாங்க.
ம் எடுத்துக்கிற மேலே.
முட்டை போண்டா பார்த்தீங்கன்னா முட்டை போண்டா சூப்பராக இருக்கும். முட்டை போண்டா பார்த்தீங்கன்னா
முட்டை இருக்கும்ல.
ம் சிக்கன்
ம்
என்னதுப்பா? ம்
பாரு.
சூடு அம்மா.
சூப்பரா. ம் பார்த்தீங்கன்னா சிக்கனு என்ன அது காரா? அப்படியே பார்த்தீங்கன்னா முட்டை போண்டா
ம்
எப்படிம்மா இருக்குது மேலம்மா? சூப்பரா. தர்ஷன் உங்களுக்கு
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்
முட்டை போண்டா சாப்பிடலையா?
அப்புறமா சாப்பிடுவேன்.
ம் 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 சூடாக போகுது, அம்மா புட்டு தர சொல்லுங்கள்.
நான் பட்டுதான்.
ஆ ஆ சரி சரி.
ஆ உடைச்சிடா உடைச்சிடா உடைச்சு. ஆ உடைக்க முடியும். பின்னாடி வயிறு முன்னாடி பின்னாடி வாங்க அம்மா சொல்லு.
நீ வாங்க.
சூடாக பார்த்தீங்கன்னா மழைக்கு எதுவும் பார்த்தீங்கன்னா சிக்கன் இல்லைன்னா போண்டா ஏதாச்சும் சாப்பிட்டா வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிக்கன் போண்டா, இது சிக்கன் முட்டை போண்டா, முட்டை போண்டா சூப்பராப்பு.
முட்டை மாண்டா.
இரு.
அம்மா.
சூடாகுதா?
ஆறு இரு அம்மா சூடு. ம் எடுத்து.
ஸ்கூல் போகலையாப்பா இன்றைக்கி? ம். மழை எவ்வளோ நேரம்?
எங்க போய் இருந்தங்கன்னு சொல்லு, நம்மளுங்க சொல்லு. ம் சொல்லிடு. இன்னைக்கெல்லாம் ஃபுல் வேலை,
ஏ
கையெல்லாம் நோது.
இந்த இந்த இல்ல.
ம் புட்டு காட்டுங்க.
வா வா
வாவ் வாவ்.
ஏவா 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 ஏவா
அம்மா அம்மா புட்டு கொடுப்பா, ஊதி ஊதி தருவார்ல.
முட்டு வெளியே இருக்கலாம். பயமா எப்படியே விட்டா முட்டை முட்டை முட்டை.
ஐ சூடு அம்மா சூடு.
ஆ முட்டை.
ம்.
அப்பா
இந்த காரமேடு அம்மா இதுக்குள்ள இருந்து எது வேணும்? அப்பனா எனக்கு வேணாம்.
எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான் முட்டை போண்டா.
அது முட்டை முட்டை சாப்பிடக்கூடாதுப்பா. அது இதோட
ஆஹா, இந்த காரமெல்லாம் நான் தனியாக எடுத்துக்கிட்டோம்.
ம் அப்படியே சேர்த்து சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
காரமா இருக்கும்.
அது உள்ளார மசாலாவும் முட்டையும்
மசாலாவே பிடிக்காது.
மசாலாவோட சேர்த்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அது வீட்லேயும் நம்ம முட்டை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆ அதுக்கு என்னத்துக்கு முட்டை போண்டா? மசாலாவோட சேர்த்து சாப்பிட்றது தான் முட்டை போண்டா.
செஞ்சா செய்.
ம்
சென்னை இல்லையா?
ம் ம்
சென்னை இல்ல.
நீ வந்து உட்காருவா, நான் எடுக்கிறவா. இங்க வா
ம் சாப்பிடுங்க
உட்கார.
சாப்பிடுங்க. ம்
வா முட்டை இருந்துச்சு.
ம்
முட்டை.
அம்மா போகிறா
சிக்கன் கொடுத்துட்டு வந்து போண்டா கொடுக்கல.
கொடுத்துட்டியா?
சிக்கன் வச்சுட்டு வந்தான்.
மாண்டா
போண்டா கொடுக்கல.
மாலை கொடுக்குறது.
என்னடி சாப்பிட்றது தாங்க அப்படின்னா?
சீச்சி
வாயில் என்னாகுது?
முட்டை.
ம் ஒழுங்கா சாப்பிடு. என்னது
ம் என்னாச்சு? சத்து வந்துருச்சு. என்ன கீழே என்ன பிச்சு போகாதப்பா.
கீழே இறக்கியாத சாமியே, வேணுமும் பண்ணாத.
ஆ
அவன் சோறு சாப்பிட்டான்.
உன் காய்ச்சல் இல்லையா? ம் நீ சாப்பிடுப்பா.
போய் தண்ணி குடிய போ போ. இப்போ மேலே ஊற்ற போகிறான் தண்ணி.
எடுத்துக்கோ அப்பா, அப்பா எடுத்துக்கோ, உள்ள இருக்குது எடுத்துக்கோ.
போ. இதா அதை எடுத்து வச்சு சாப்பிடணும். ம்
அப்படியே
சிக்கன் சூடாக இருக்கு. அப்படியே கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது சூடாக கொதிக்க கொதிக்கிருந்துச்சு. இப்போ சூடாக ஆயிடுச்சு.
ஏய் ஏய் ஆய வந்து சாப்பிட்டுக்க நீ போ.
கம்னு கம்னு கம்னு. ஆ சரிண்டா. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.